Hi friends, welcome to Jaaziyah Kitchen. இன்றைக்கி அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு குளு குளுன்னு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான இளநீர் சர்பத்து தான் ரெடி பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaaziyah Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டில் நம்ம பால் வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து 1/2 லிட்டர் திக்கான பால் சேர்த்துருக்கேன். பால் வந்து நல்லா சூடாகட்டும். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த பாலுக்கு தேவையான அளவுக்கு சீனி சேர்த்து நல்லா கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அடுத்தது நமக்கு இளநீர் வேணும். நான் இளநீரை வந்து கட் பண்ணி தண்ணி தனியாக எடுத்துக்கிட்டேன். இதுக்குள்ளே இருக்கிற அந்த தேங்காய் வழுக்கையை நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இந்த இளநீ தண்ணியோட நம்ம 10 கிராம் அளவுக்கு அகரகர் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணிவிட்டு மெதுவாக அப்படி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. 5லேருந்து 8 நிமிஷத்துக்குள்ளேயே நம்மளுக்கு அகரகர் வந்து நல்லா கரைய ஆரம்பிச்சிரும். இப்போ தேவையான அளவுக்கு நம்ம சீனி சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சீனி எல்லாமே நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஒரு பிளேட்க்கு மாற்றி செட் பண்ணி வச்சிடலாம். வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு சில அகரகர் கரையாமல் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு மேலேயே ஃபில்டர் பண்ணிடும். கீழே இருக்கிற அந்த ஜெல்லி செட் ஆனதுக்கப்புறமா சாப்பிடும்போது எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக சூடு ஆறிடும். அதுக்கப்புறமா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, நல்லா செட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா அதை சின்ன சின்ன பீஸாக நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இப்போ இளநீர் ஜெல்லி வந்து நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்மளுக்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. ஒரு பவுலில் நம்ம ஃப்ரிட்ஜில் சில் பண்ணி எடுத்த பால் வந்து சேர்த்துக்கலாம். பால் சேர்த்துட்டு இதோட நம்ம ஜெல்லி ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம இப்போ சேர்த்துடலாம். ஜெல்லி வந்து எந்த அளவுக்கு வேணாலும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஜெல்லி சேர்த்ததுக்கப்புறமா இதில் சப்ஜா விதை ஊற வச்சு ஆல்ரெடி நான் எடுத்திருக்கேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா விதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நான் சொன்னேன் இல்லையா, ஃபஸ்ட்டே இளநியோட வழுக்கை தனியாக எடுத்து வச்சுக்கோங்கன்னு, அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு இதையும் உள்ளே சேர்த்துடலாம். அவ்வளோதான். நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த ஜெல்லி வந்து நம்மளுக்கு இளநீ சாப்பிட்ற வந்து ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்படியே லைட்டாக கடிச்சிட்டே இதை குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நோன்பு திறக்கும்போது இஃப்தாருக்கு மறக்காமல் இந்த சர்பத் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு கிளாஸ் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.